இதுதான் கனடாவில் நடக்கக்கூடிய விஷயம். வேலைகள் எல்லாமே பணத்துக்கு விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. கனடாவை விட்டு கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் 1,06,134 கனேடியர்கள் வெளியேறி இருக்கிறார்கள்.
A new report says economic migrants who were chosen by the government to come to Canada are leaving the country in record numbers.
கனடாவில் அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தை விட 2லிருந்து 3 மடங்கு சம்பளம் அமெரிக்காவில் அதிகமாக வழங்கப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கனடாவிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்னென்ன, இவர்கள் இவ்வாறு தொடர்ந்து வெளியேறிக்கொண்டே இருந்தால் கனடாவின் பொருளாதார நிலைமை வந்து நீண்ட காலத்தில் ஒரு சரிவை சந்திக்கும்ன்றது ஒரு ஆய்வின் முடிவில் தெரிய வந்திருக்குது. இந்த வீடியோவில் எதனால் இந்த மக்கள் வெளியேறுகிறார்கள், அதாவது கனடாவில் வாழக்கூடிய வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, கனடாவிலேயே பிறந்து வளர்ந்த கனடியர்களாக இருந்தாலும் சரி, கனடாவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கிற காரணங்களை தான் இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா இதை யாருமே பெரிதாக விவாதிக்கவில்லை.
A new report says economic migrants who were chosen by the government to come to Canada are leaving the country in record numbers.
இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு முதல் தடவையாக வாரீங்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். கனடாவில் குடியேற வேண்டும் என்றது வந்து உலகளாவிய ரீதியில் மூன்றாம் நிலை வளர்ந்து வரும் நாடுகளில் வசிக்கக்கூடிய மக்களின் கனவாக இருக்குது. அந்த கனவானது பல லட்சம் மக்களுக்கு நினைவாக இருக்கிறது. அதன் காரணமாக தான் நாங்கள் எல்லாம் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே வேளையில் கனடாவுக்கு வருடா வருடம் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல லட்சம் மக்கள் வெளியேறி கொண்டு தான் இருக்கிறார்கள். இது யாருமே கண்டுகொள்வதில்லை. கனடாவை விட்டு கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் 1,06,134 கனேடியர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையானது கடந்த 2023உடன் ஒப்பிடும்போது 3% அதிகரித்திருக்கிறது. இதுதான் மிக ஆபத்தான விடயமாக இருக்குது. பெரிய மாகாணத்தில் இருந்து மாத்திரமே வந்து 48% மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை 51,000 நபர்களாக இருக்குது. பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து 14,836 நபர்கள் வந்து வெளியேறி இருக்கிறார்கள். கனடியர்கள் தவிர்ந்த கனடாவில் வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி 2024 இருந்து ஜனவரி 1ஆம் தேதி 2025 இந்த வருட தொடக்கத்தில் வரை கிட்டத்தட்ட 28,341 தற்காலிக குடியேறிய வெளிநாட்டவர்கள் வந்து வெளியேறி இருக்கிறார்கள். இது வந்து கனடாவின் பொருளாதாரத்துக்கு எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை என்றதை தான் எதிர்வு கூறுகிறார்கள். ஏனென்றால் கனடாவில் பிறந்து வளர்ந்த படித்த நபர்களாக இருக்கட்டும் சரி, கனடாவுக்கு வந்து கனடாவில் மாஸ்டர்ஸ் படித்து அல்லது கனடாவில் வந்து பெரிய வேலை இடங்களில் வேலை செய்த தகுதியுடைய நபர்கள் எல்லாமே PR கிடைக்காதனால கனடா விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கனடாக்குள்ளே வந்து வேலை செய்து PR மற்றும் குடியுரிமை பெற்ற நபர்களுமே கனடா விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதனால் வந்து கனடியர்களும் கனடாவுக்கு வந்த புதியவர்களும் வந்து கனடா விட்டு வெளியேற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த கோவிட்-19க்கு பிறகு கனடா வந்து ஒரு வேறொரு கனடாவாக மாற்றம் பெற்றிருக்குது. கோவிட்-19க்கு முன்னர், கோவிட்-19க்கு பின்னர் என்று நாங்கள் சொல்லலாம். என்றால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்து கனடாவிலேயும் சரி, கனடா மக்களுடைய வாழ்க்கையிலேயும் சரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் முதலாவது காரணமாக எதனால் இவர்கள் வெளியேறுகிறார்கள் என்றால் அதிகப்படியான வாழ்க்கை செலவு. அதாவது கனடாவில் நாங்கள் பார்த்தோம்னா வீட்டு வாடகை வந்து மிக அதிகமாக இருக்குது. அதே போல் ஒரு வீடை வாங்கினால் மோர்கேஜ் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய உணவு, உடை, மற்றது இன்சூரன்ஸாக இருக்கட்டும், வாட்டர் பில், இந்த மாதிரியான எக்கச்சக்க பில்ஸ் இருக்குது தானே, இதெல்லாமே அதிகரிக்கிற காரணத்தினால அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கனடியர்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த இரண்டாவது பார்த்தா கடின உழைப்பு, ஆனால் சம்பள உயர்வு இல்லை. கனடாவை பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வந்து எல்லாருமே செய்து கொண்டிருப்பார்கள். நிறைய பேர் சாதாரணமாக 2 வேலை, முதலெல்லாம் 3 வேலை செய்த காலங்களும் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து 2 வேலை செய்து கொண்டு இந்த ஊபர் ஈட்ஸ், அதே போல் இந்த ஊபர் ரைட்ஸ், இந்த மாதிரியான கிக் வேலை வாய்ப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பில்ஸை கட்டுவதற்காக. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, எவ்வளவுதான் கடினமாக வேலை செய்தாலும் அதற்கேற்ற மாதிரியான செலவுகள் இருக்காண்டா இல்லை, செலவுகள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆனால் சம்பளம் வந்து அதே இடத்துலேயே இருக்குது. சம்பளம் மற்றும் செலவுக்கான ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு போன வருட வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், கனடாவில் மினிமம் வேஜஸாக இருக்க வேண்டியது வந்து $25 இருந்தால் மட்டும்தான் இப்போதைய பொருளாதார பிரச்சனைக்கு மக்களால் அந்த செலவுகளை ஈடுகட்டை கொள்ள முடியுமென்றதை நான் சொல்லியிருந்தேன். அது என்னுடைய கருத்து மட்டுமில்லை, இந்த ஆய்வு அறிக்கைகளின்படி வெளியான கருத்துமே அதுவாக தான் இருந்தது. அடுத்தது வந்து கனடாவில் இருக்கக்கூடிய சுகாதார வசதிகள். கனடாவில் பார்த்தா சுகாதாரம் வந்து, அதாவது ஹெல்த் கேர் வந்து ஃப்ரீன்னு சொல்கிறார்கள். ஆனால் அது இலவசமாக இருக்கிறது ஒரு நல்ல விடயமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு உடனடியாக தேவைப்படும் நேரத்தில் அந்த ஒரு மருத்துவ வசதி கிடைக்கிறதா என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் அது இல்லை என்று தான் சொல்லணும். ஒருவருக்கு உடனடியாக ஒரு மருத்துவ தேவை என்றால் அவர்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு நாள், 2 நாள் அல்லது பல மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குளிர் நாடுகள் அல்லாத மற்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய வெளிநாட்டவர்களிருந்து அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய நிலைமை தான் கனடாவில் இருக்குது. அவர்கள் வந்து ஒரு சில வருடங்களுக்கு இதே நிலைமை தொடர்கிறது. என்னென்னா இந்த காலநிலை வந்து அவர்களுடைய உடலுக்கு ஒவ்வாத காரணத்தினால அவர்களுக்கு அடிக்கடி இந்த நோய்வாய்ப்படுற காரணம் இருக்குது. இதனால் அவர்களால் உடனடியாக மருத்துவரையோ குடும்ப மருத்துவரையோ பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதனாலேயும் தான் நிறைய நபர்கள் கனடா விட்டு வெளியேறதுக்கு காரணமாக இருக்கிறது. அடுத்தது வீட்டு தேவைகள் மற்றும் விலைகள்.
கனடாவுக்கு குடிபெயர்ந்தோர் மற்றும் கனடாவிலே பிறந்து வளர்ந்தவர்கள் இளையோர்களிடையே இருக்கக்கூடிய ஆசை என்னென்னா, கனடாவிலே ஒரு வீடை வாங்கி கொள்ள வேண்டும் என்றது. ஆனால் இப்போதைய காலநிலையில் அவர்களுடைய சம்பளம், அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை வைத்து பார்க்கும்போது ஒரு வீட்டுக்கான டவுன் பேமெண்ட்டை சேர்ப்பது, அதாவது ஒரு வீட்டுக்கான டவுன் பேமெண்ட்டை சேர்ப்பதே மிகப்பெரிய கடினமாக இருக்கிறது. அவ்வாறு வீடை வாங்கினா கூட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இதர செலவுகளாக இருக்கக்கூடிய மின்சாரம், மற்றது வாட்டர் பில்ஸ், இது மாதிரியான பில்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அதிகபட்சமாக இருக்கிறது. இப்போ இவ்வாறு இருக்கக்கூடிய இளையோர் யோசிக்கிற விஷயம் என்னென்னா, நாங்கள் அமெரிக்காவுக்கு செல்வோம் அல்லது யூகே வேறு நாடுகளுக்கு செல்வோம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். கனடாவுக்கு வந்த குறிப்பாக சொல்லக்கூடிய அந்த வெளிநாட்டவர்கள் என்ன யோசிக்கணும்னா, எங்களுடைய சொந்த நாட்டுக்கே செல்வோம் என்று. அதாவது இந்தியர்கள் பார்த்தோம்னா இப்போது யோசிக்கிற விடயம் என்னென்னா, ஒரு 10 வருடம் கனடாவில் வேலை செய்வோம், PR கிடைத்ததுண்டா இங்கேயே இன்னும் கொஞ்ச காலம் வேலை செய்வோம், அல்லது PR citizenship கிடைத்தால் எங்களுடைய சொந்த நாட்டுக்கே செல்வோம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். அப்படித்தான் பல இந்தியாக்கள் சிந்திக்கிறார்கள். ஒன்று அமெரிக்காவுக்கு செல்வோம் அல்லது இந்தியாவுக்கே சென்று விடுவோம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி எல்ஸ்வேர், அதாவது வேறு எங்காவது சிறந்த வாய்ப்புகள் இருக்கிறதா என்றதை பார்க்கிறார்கள். நான் முதலே சொன்ன மாதிரி கனடாவை விட்டு எங்கே குறைந்த வரி, எந்த நாட்டில் வந்து குறைந்த வரி, குறைந்த வீட்டு விலை, குறைந்த வாழ்க்கை செலவு இருக்கிறதோ அங்கே செல்கிறார்கள். நிறைய மக்கள் நான் பார்க்குறது வந்து துபாய்க்கு செல்கிறார்கள். ஏன்னா அங்கே டேக்ஸே இல்லை. அடுத்தது வாழ்க்கை செலவு வந்து அங்கே இருக்கக்கூடிய சம்பளத்துக்கு வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை செலவாக இருக்கிறபடியால் நிறைய மக்கள் துபாய், சிங்கப்பூர் இந்த மாதிரியான நாடுகளுக்கு தேர்வு செய்து செல்கிறார்கள். நிறைய பேர் வந்து கனடாவை ஒப்பிடும்போது சில மூன்றாம் நிலை நாடுகளில் வந்து ஹெல்த் கேர் வந்து இலவசமாக இருக்குது. அதே நேரத்தில் குறைந்த செலவிலேயே சிறந்த ஹெல்த் கேரை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவில் தமிழ்நாட்டை பார்த்தோம்னா அங்கே மிகச்சிறந்த மருத்துவ வசதி இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 2030ஆம் ஆண்டு எட்டும்போது வந்து தமிழ்நாடு அரசு என்ன திட்டம் வச்சிருக்கிறார்கள் என்றால், 2030 எட்டும்போது தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் எக்கனாமியை, அதாவது பொருளாதாரத்தை GDP எட்ட வேண்டும் என்றதை ஒரு இலக்காக வைத்திருக்கிறார்கள். அது வந்து கனடாவின் GDPயில் பாதி. அதே 2042 எட்டும்போது $5 ட்ரில்லியன் எட்ட வேண்டும் என்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை அவர்களால் எட்ட முடியும். கனடாவை பொறுத்த வரைக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு வளர்ச்சியில் அதிகமாக இருக்குது. கனடாவில் என்ன பிரச்சனைண்டா, வயது முதிர்ந்தவர்கள்ட்ட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுது. புதிதாக வருபவர்கள் இங்கே வந்து வேலை செய்துவிட்டு இங்கே இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்துவிட்டு இங்கேயே கனகாலம் வாழ முடியாது. ஏன்னாடா சுகாதார வசதிகள், வீடுகள் வாங்குறது அதிகமாக இருக்குது. எவ்வளோ உழைக்க முடியுமோ அங்கே உழைச்சிட்டு திரும்ப தங்களுடைய நாட்டுக்கே செல்ல வேண்டும் என்று யோசிக்கல. இந்த நாடு வந்து பல திறமையான நபர்களை இழக்கிறது. நிறைய வரி பணம் வந்து கனடாவுக்கு வராமல் தவிர்க்கப்படுது. இது இந்த ஒரு விடயம் வந்து ஒரு கணிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்குது. என்னென்னா, கனடாவின் கடுமையான குளிர்கால நிலை வந்து பல நபர்களை, அதாவது ஒரு சில நாடுகளில் இருந்து வர்ற நபர்களை வந்து மன அழுத்தத்துக்குள்ள ஏற்படுத்துது. பல பேருமே வந்து இந்த விண்டரில் ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆளாகினோம். சில பேர் சொல்லப்படாத நாடுகள், சிறிய சிறிய நாடுகள், மற்றது இதுவரைக்கும் தெரியாத நாடுகள்லேருந்து சில கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய நபர்கள் வந்து கனடாவின் தொலைதூர கிராமங்கள் அல்லது நகரங்களில் வாழ்ந்தால் கூட அவர்களுடைய மொழி, பண்பாடு, உணவு, கலாச்சாரத்தை வந்து பின்பற்ற முடியாமல் வந்து, ஏனென்றால் அவர்கள்ட்ட மொழி பேசக்கூடிய மக்கள் இங்கே மிக குறைவாக தான் இருப்பார்கள். இப்போ அப்படி இருக்கைக்குள்ள அவர்கள் வந்து ஒரு தனித்து விடப்பட்ட நிலைமையிலையும் இந்த குளிர்காலம், இந்த குளிர் நிலைமைகள் வந்து அவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை தருவதனாலேயும் அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டுக்கே திரும்பிச் செல்ல வேண்டும் என்றதில் ஒரு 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 விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். இது இந்தியர்கள் மத்தியிலேயுமே மிக அதிகமாக இருக்கு. என்னென்னா, நான் ஒரு செய்தி ஊடகத்தில் பார்க்கல, கனடாவில் அதிக காலம் வாழ்ந்த ஒரு நபர், ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வரக்கூடிய தலைமுறை என்ன யோசிக்கிறார்கள்னா, இந்த கடுமையான குளிர்களெல்லாம் நாங்கள் வாழ வேண்டுமா, நாங்கள் எவ்வளோ உழைத்து விட்டு திருப்ப உங்களுடைய இந்தியாவுக்கே செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்றதை தான் அவரும் குறிப்பிடுகிறார். அடுத்தது கனடாவில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான வரிகள், அதாவது இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், சேல்ஸ் டேக்ஸ், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், எல்லா டேக்ஸுமே பார்த்தால் வேறு எந்த உலக நாடுகள் உடன் ஒப்பிடுகையில் வந்து கனடாவில் மிக அதிகமாகவே இருக்குது. அப்போ இதுவுமே ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றா. நிறைய வெளிநாட்டினர் என்ன யோசிக்கணும்னா, நாங்கள் எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற சேவைகள் திருப்பி தரப்படவில்லை என்றதை குறிப்பிடுகிறார்கள். அது ஏனென்றால் அங்கே அதில் முதல் முக்கியமாக ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஹெல்த் கேரை சொல்லலாம். இந்த மாதிரியான சேவைகள் வந்து தங்களுக்கு திருப்பி தரப்படவில்லை என்றதை உணர்வதனாலே அவர்கள் திருப்பி வேறு வேறு நாடுகளுக்கு செல்கிறார்கள். இப்படி பல காரணங்கள் வந்து கனடா விட்டு மக்கள் செல்றதுக்கு காரணமாக இருக்குது. இப்படியாக இந்த கனடா விட்டு வெளியேறுபவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா திறமையான நபர்கள். நான் கவனித்த வரைக்கும் கனடாவிலே பிறந்து வளர்ந்து இங்கேயே சிறந்த உயர்கல்வியை பெற்ற டாக்டரேட், அதாவது மருத்துவ பட்டம் பெற்ற ஆய்வறிஞர்கள் நிறைய பேர் வந்து கனடாவை விட்டு போஸ்டனுக்கு மூவ் ஆகியிருக்கிறார்கள். போஸ்டனுக்கு சென்று அங்கே வந்து வேலை செய்கிறார்கள். அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, கனடாவில் அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தை விட 2லேருந்து 3 மடங்கு சம்பளம் அமெரிக்காவில் அதிகமாக வழங்கப்படுகிறது. என்னென்னா அவர்களுடைய திறமைக்கும் அவர்களுடைய வேலை வாய்ப்புக்கும் ஏற்ற சம்பளம் இங்கே கிடைக்கவில்லை. அதே போல் அவர்களுக்கான வீட்டு வசதிகள் இங்கே குறைவாக இருக்கிறதால சிறந்த வாய்ப்பு எங்கே கிடைக்குதோ அதை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
Sarujan Views பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கனடாவிலிருந்து சுதாகரன். நன்றி சாருஜன், இந்த பதிவை உங்களுடைய பிளாக் மூலமாக மக்களுக்கு எடுத்து வந்ததுக்கு. என்னுடைய திரைப்படம் மூன்றாவது திரைப்படம் மௌனித்த பொழுது. இந்த திரைப்படம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி கனடிய மண்ணிலே யோக் சினிமால ஞாயிற்றுக்கிழமை 1 மணிக்கு திரையிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கனடாவின் மான்ட்ரியல், வான்கூவர் ஆகிய நகரங்களிலும், அதே மாதிரி ஐரோப்பாவிலே பிரான்ஸ், லண்டன், சுவிஸ் ஆகிய நாடுகளிலும் இது திரையிடப்பட இருக்கிறது.
யாழ் மண்ணிலையும் கனடிய மண்ணிலையும் இந்த படம் திரைப்படமாக்கப்பட்டிருக்கிறது. 70க்கு மீதமான கலைஞர்கள், புதிய கலைஞர்கள் அறிமுகமாகியிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு முழு நீள திரைப்படம், 6 மாத உழைப்பை நாங்கள் போட்டிருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் அனைவரும் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஆதரவு தர வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கனடாவில் சொல்லுவார்கள் சட்டம் தான் அதன் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது என்று. ஆனால் உண்மையிலேயே சட்டம் தான் ஆட்சியை செய்கிறதா என்ற ஒரு கேள்வி எனக்கு எழுந்திருக்கிறது. என்னென்னா, இது ஒரு உண்மையான சம்பவம், நடந்த சம்பவம். நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இந்தியாவிலிருந்து 4 வருட படிப்பை, அதாவது பட்டப்படிப்பை முடித்த ஒரு இளைஞர் கனடாவுக்கு வருகிறார். கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் 2 வருட மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்ததன் பின்னராக அவருக்கு கனடாவிலேயே சிறந்த ஒரு வங்கியில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அவர் 3 வருடம் அங்கே வேலை செய்கிறார். ஆனால் 3 வருடங்கள் கழித்து அவருக்கு வந்து பிஆருக்கு அப்ளை செய்கிறார். ஆனால் அவருக்கான PR points கிடைக்கவில்லை. கனடாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கனடாவுக்கு வந்து 2 வருடம் படிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு 3 வருட வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதுதான் வந்து சட்டமாக இருக்குது. அப்போ அவர் 3 வருடம் அந்த வேலைவாய்ப்பை பெற்று வேலை செய்யும் போது வந்து பிஆருக்கு எலிஜிபிள் ஆவார். ஆனால் அவர் அந்த பிஆருக்கு எலிஜிபிள் ஆக முடியாத காரணம் என்னென்னா, சிஆர்எஸ் ஸ்கோர்ன்னு ஒன்று இருக்குது. அதாவது கம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம்னு சொல்வார்கள். அந்த சிஆர்எஸ் ஸ்கோர் வந்து அவருக்கு முடியாதனால அவருக்கு பிஆரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போ அவர் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என்ன செய்தாருன்னு பார்த்தா, திருப்பவுமே இந்தியாவுக்கு போய் அங்கே இந்த 3 வருடம் கனடாவில் வேலை செய்த அனுபவம் இருக்குது தானே, கனடாவில் 2 வருடம் மாஸ்டர்ஸ் படித்த அனுபவம், அந்த படிப்பு இருக்குது தானே, அதை வைத்து இந்தியாவில் ஒரு நல்ல சம்பளத்துக்கு அங்கேயே தான் வேலை செய்கிறார். இதே நேரத்தில் இவரோட வந்த இன்னொரு நபரும் இருக்கிறார். அவர் வந்து கனடாவுக்கு எப்படி வந்தார் என்றால் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தார், மாஸ்டர்ஸ் தான் எடுத்தார். ஆனால் அந்த படிப்பை வந்து பூர்த்தி செய்யவில்லை. ஒரு 6-8 மாதம் படித்த பிறகு அந்த படிப்பை இடைநிறுத்தி விட்டார். இடைநிறுத்தி விட்டு அவர் என்ன செய்தார் என்றால், இடையில வேலை செய்ய வலிக்கிட்டார். அதாவது சாதாரண வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். ஆனால் அவருடைய பின்புலம் வந்து ஒரு பணக்கார பின்புலமாக இருந்தபடியால் அவருடைய பெற்றார் வந்து அவருக்கு எப்போவுமே பணம் வழங்கி கொண்டிருந்தார்கள். இப்போது அவர் PR பெற முடியுமானா பெற முடியாது. ஏனென்றால் ஒருத்தர் படிப்பை இடைநிறுத்தினால் PR பெற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே படித்து சிறந்த ஒரு வேலை அனுபவம் பெற்று சிறந்த கம்பெனியில் வேலை செய்த ஒரு நபராலேயே PR பெற முடியவில்லை அந்த கனடாவினுடைய CRS score ranking system நடைமுறையில் இருந்ததுனால. இப்போ இந்த நபர் என்ன செய்திருக்கிறார் என்றால், சட்டத்துக்கு புறம்பாக 40 லட்சம் இந்திய ரூபாய்கள் செலவழித்து ஒரு வேலை ஒன்றை பெற்றிருக்கிறார். உண்மையாக இங்கே என்ன நடந்திருக்குன்னா, அவர் வந்து ஒரு நபரை நாடி இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து எனக்கு ஒரு 40 லட்சம் தந்தால் உங்களுக்கு வேலை உறுதி என்று. அதாவது வேலை வந்து உண்மையாக கிடையாது. அந்த 40 லட்சத்தை அவர் வாங்கி கொண்டு ஒவ்வொரு மாதமும் அந்த 40 லட்சத்திலிருந்து கனடியன் டாலர்களாக ஒவ்வொரு மாதமும் வந்து இவர்களுக்கு இவர் இந்த குறிப்பிட்ட நபர் இருக்கிறார் தானே, இவருக்கு சம்பளம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இவர் உண்மையாக வேலை செய்கிறார் என்று பார்த்தா வேலை செய்யவில்லை. இவர் வழங்கிய 40 லட்சத்தில் ஒரு பகுதியை அவர் எடுத்துக்கொண்டு ஒரு வேலை இருப்பதாக காண்பித்து கொண்டு, அதாவது ஒரு ஜாப் ஆஃபர் லெட்டரும் எடுத்துக்கொண்டு இவருக்கு மாதம் மாதம் ஒரு செக் வருவதாக இவற்ற பணமே இவற்றை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கொண்டு இருக்கும். 8லேருந்து 10 மாதம் 12 மாதத்துக்குள்ளே அவர் பிஆருக்கு விண்ணப்பித்து PR பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் கனடாவில் நடக்கக்கூடிய விஷயம். வேலைகள் எல்லாமே பணத்துக்கு விற்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இல்லாத வேலையே வேலை இருப்பதாக சொல்லி ஏமாற்றி PR பெறுகிறார்கள். அதே போல் இங்கே இருக்கிற வேலைகள் வந்து விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அப்போ நீங்கள் இங்கே வடிவாக பார்க்கலாம். கனடாவுக்கு வந்து ஒரு திறமையான ஒரு நபர் கனடாவில் படித்து அதே போல் ஒரு சிறந்த ஒரு வங்கியில் போய் ஒரு சிறந்த பதவியில் வேலை செய்து 3 வருட வேலை அனுபவம் பெற்றதன் பின்னரும் அவருக்கு PR கிடைக்கவில்லை. ஆனால் வேலையே இல்லை, ஒரு இல்லாத ஒரு வேலைக்கு பணம் செலுத்தி அதே பணத்தை திருப்பவும் அவருடைய வங்கி கணக்குக்கு அவர் கொண்டு அவருக்கே அந்த பணம் பெறுது. ஒரு பெரும்பகுதியான பணம் அவருக்கு வரும், ஒரு சிறு பகுதியான பணம் வந்து இந்த ஃப்ராட், அதாவது இந்த மோசடி செய்வதற்கு போகும். இப்போ இது ஒரு திட்டமிட்டு நடந்து கொண்டே இருக்குது. அப்போ இதை பார்க்கும் ஒரு படித்தவர்களுக்கும் வேலை செய்வர்களுக்கும் எவ்வளோ ஒரு கோபம் வரும். அதாவது நாங்கள் ஒரு நேர்மையான வழியில் நடக்கிறோம், ஆனால் கனடாவில் பார்த்தா சட்டத்துக்கு புறம்பாக இப்படி செய்பவர்களால் PR பெற்றுக்கொள்ள முடியுது, எங்களால் PR பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதனாலேயும் அவர்கள் எங்கே நல்ல வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே போகிறார்கள். இது அந்த நாளின் முடிவில், அந்த வருடத்தின் முடிவில் கனடாவுக்கு தான் நட்டம். கனடாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான நபர்களின் இழப்பு ஏற்படுது. ஆனால் திறமையே இல்லாத நபர்கள், சட்டத்தை ஏமாற்றுபவர்கள் வந்து இங்கே இருப்பதனால இந்த எக்கனாமி வந்து இந்த பொருளாதாரம் ஒரு சிறப்பாக முன்னோக்கி செல்லாதன்றதான் உண்மையான விடயம். உதாரணமாக சொல்லணும்னா canada வந்து ஒரு துளையிடப்பட்ட பாத்திரம் போல தான் இருக்குது. அந்த பாத்திரத்தில் நாங்கள் நீர் அள்ளி வார்க்க வார்க்க அந்த நீரானது வெளியேறி கொண்டிருக்கும். இங்கே நீர்ன்னு நான் சொல்கிறது வந்து வெளிநாட்டிலேருந்து உள்ளே வரக்கூடிய திறமையான வெளிநாட்டு நபர்களை தான் சொல்கிறேன். அதாவது மாணவராக இருக்கட்டும், ஒர்க் விசாவில் வரக்கூடியவராக இருக்கட்டும், ஒரு கொஞ்ச காலம் முடியக்குள்ள அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய நீர் வெளியேறுற மாதிரி இந்த மக்களுமே ஒரு காலத்தில் பல வழியில் வெளியேறுகிறார்கள். அதாவது PR கிடைக்காம வெளியேறுகிறார்கள். இரண்டாவது பார்த்தோம்னா PR பெற்று குடியுரிமை பெற்று இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம்ன்றதுக்காக வெளியேறுகிறார்கள். இப்படியாக பல பேர் வெளியேறி கொண்டே தான் இருக்கிறார்கள். எனது கேள்வி என்னென்னா, canada ஒரு ஹோட்டலான்ற மாதிரி இருக்குது. அதாவது நாங்கள் ஒரு விடுதிக்கு போய் தங்குறமா இருந்தோம்னா ஒரு கொஞ்ச காலம் தங்கிட்டு வெளியேறிடுவோம் தானே. அதே போல் canada வந்து ஒரு வெளிநாட்டினர் தங்கக்கூடிய ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்கா, யார் வேணால் பெறலாம், இங்கே வேலை செய்யலாம், PR பெற்றுக்கொள்ளலாம், குடியுரிமை பெற்றுக்கொள்ளலாம், வெளியேறலாம் என்ற ஒரு நிலைமையில் இருக்கின்ற கனடாவின் ஒரு பாதுகாப்பும் கனடாவினுடைய ஒரு என்ன சொல்கிறது, கனடாவினுடைய எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற போல தான் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன்னா, கனடாவில் இந்த சொல்லலாம் தானே மெக்டொனால்ட்ஸ், டிம் ஹோர்டன்ஸ் இந்த மாதிரி கடைகள் இருக்குது தானே. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நாட்டை சார்ந்தவர் மட்டுமே தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். canada பொறுத்த வரைக்கும் டைவர்சிட்டின்னு சொல்வார்கள், அதாவது பல்லின கலாச்சாரம் இருக்க வேண்டும் வேலை இடத்துலன்னு சொல்வார்கள். ஆனால் உண்மையாக அப்படி இருக்கான்ற ஒரு கேள்வியே இருக்குது. இப்போ எனது தெருவில் ஒரு மெக்டொனால்ட்ஸ் இருக்குண்டா, அந்த மெக்டொனால்ட்ஸில் வேலை செய்கிறவர் பார்த்தா டெல்லியிலேருந்து LMIA மூலமாக வந்திருக்கிற வேலைக்கு.
எனது தெருவில் ஒரு மெக்டானல்ட்ஸ் இருக்குண்டா அந்த மெக்டானல்ட்ஸ் ஆனது என் தெருவில் இருக்கக்கூடிய கனடிய பிள்ளைகளுக்கு தான் முதல் வாய்ப்பை வழங்க வேண்டும். அல்லது கனடியர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒர்க் விசாவில் இருக்கக்கூடியவர்கள் கனடாவில் இருக்கிறவர்களுக்கு வாய்ப்பை வழங்க வேண்டும். எதற்காக டெல்லியில் இருக்கிற ஒரு நபர் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய எனது தெருவில் இருக்கக்கூடிய மெக்டானல்ட்ஸில் வந்து வேலை செய்ய வேண்டும் என்றால் இந்த LMIA என்ற வேலைவாய்ப்பு வந்து விற்கப்படுது. அதாவது எனது தெருவில் இருக்கக்கூடிய மெக்டானல்ட்ஸ் டிம் ஹோர்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பிட்ட டாலர்ஸுக்கு 20,000 30,000 டாலர்ஸுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அப்போ இப்படி போய் கொண்டிருந்தால் கனடாவில் இருக்கிறவர்கள் வேலைவாய்ப்பு இருக்காது என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் கனடாவில் இருக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள், கனடாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரெசமே சிவி எல்லாம் கொண்டு கொடுப்பார்கள். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவர்கள் குப்பையெல்லாம் போடுகிறார்கள். அப்போ இது எவ்வாறான ஒரு அராஜகமான ஒரு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறன்னு நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு 10-15 வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு நாட்டு நபர்களை மட்டும்தான் பார்ப்பீர்கள். கனடியர்களை எந்த வேலை தளத்திலையும் உங்களால் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு எல்லாருமே மீள் நிரப்பப்பட்டு விடுவார்கள். அப்போ நான் இந்த வீடியோ நான் செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கனடா வந்து எந்த விதமான ஒரு பிரியோசனமே இல்லாத ஒரு நிலையாக தான் இருக்குது கனடாவில். அதாவது திறமையானவர்கள் வந்தால் அந்த திறமையானவர்களை வந்து கனடா வந்து திருப்பவே அவர்களுடைய நாட்டுக்கு வழி அனுப்பி வைக்குது. திறமையற்ற ஏமாற்றி PR பெறக்கூடிய நபர்கள் வந்து கனடாக்குள்ளேயே இருக்கிறார்கள். இது வந்து கனடா பொருளாதாரத்துக்கு எந்த வித ஒரு பங்கையுமே வழங்காது. அடுத்தது பார்த்தோம்னா இப்படியே இதே நிலை தொடர்ந்து கொண்டு வந்தால் ஒவ்வொரு வருடம் 1 லட்சம், 1,20,000, 1,50,000 நபர்கள் வெளியேறி கொண்டிருந்தால் ஒரு 10 வருட வாக்கில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வெளியேறிவிடும். அப்படியே பார்த்து கொண்டிருந்தால் கனடாவில் மக்கள் இருக்க மாட்டோம். அவர்கள் வருவின 8-10 வருஷத்தை வேலை செய்து போட்டு PR எடுக்கிறார்கள், PR எடுத்து போட்டு அதாவது குடியுரிமை எடுக்கிறார்கள், குடியுரிமை எடுத்து விட்டு அல்லது இது எதுவும் கிடைக்காத நபர்கள் வந்து வேலை செய்து விட்டு நாட்டை விட்டு வெளியேறிவிடுவார்கள். அப்போ இது மூலமாக கனடாவுக்கு என்ன பிரியோசனம்ன்றதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. எந்த பிரியோசனமே கிடையாது. கனடா வந்து இன்னுமே பின்னோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறதா தெரியுது. உங்களுடைய கருத்தை நீங்கள் இதில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்களுடைய குடும்பத்தார் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சாருஜன். நன்றி, வணக்கம்.